2022ஆம் ஆண்டுக்கும் 2023ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட 3 வீதி அபிவிருத்தி திட்டங்களில் முறைகேடுகள் குறித்து சக்தியின் தேடல் 3 சந்தர்ப்பங்களில் தகவல்களை வெளியிட்டிருந்தது. இந்த முறைகேடுகளுக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கிழக்கு மாகாண பதில் பணிப்பாளராக கடமையாற்றிய அதிகாரியே நேரடியாக பொறுப்பு கூற வேண்டும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உள்ளக கணக்காய்வு மற்றும் அரச கணக்காய்வின் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. குறித்த நபர் தொடர்ச்சியாக இந்த பதவியில் நீடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் 4 வருடங்களுக்கு முன்னர் வெற்றிடமான இந்த பதவிக்கு தகுதியான ஒருவரை நியமிப்பதற்கான நேர்முக தேர்வு தொடர்ச்சியாக தாமதப்படுத்தப்பட்டு வந்தது. எனினும் நடைபெற்ற நேர்முக தேர்வின் போது தெரிவு செய்யப்பட்ட தகமை வாய்ந்த அதிகாரி ஒருவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளதால் சர்ச்சைக்குரிய நபர் தொடர்ந்தும் பதில் பணிப்பாளர் பதவி வகிப்பதற்கான சந்தர்ப்பம் அற்று போயுள்ளது. இந்த நிலையில் 4 வருடங்களாக மாகாண பதில் பணிப்பாளராக பொறுப்புகளை வகித்தவர் தற்போது மட்டக்களப்பு மாவட்ட பிரதம பொறியியலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். 2 வருடங்களுக்கு முன்னர் குறித்த நபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கு சொந்தமான மட்டக்களப்பு பிள்ளையார் அடியில் உள்ள சுகாதார பீடத்திற்கு பிரவேசிப்பதற்கான வீதியின் அபிவிருத்தி தொடர்பில் வெளிவந்துள்ள கணக்காய்வு அறிக்கையை கவனத்திற்கொள்ளும் போது இவரை தொடர்ந்தும் பதவிகளில் அமர்த்துவது உகந்ததா என்ற கேள்வி எழுகிறது. சக்தியின் தேடல் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய வகையில் பெருகை நடைமுறை மற்றும் மதிப்பீட்டு நடவடிக்கைகளின் போது இந்த வீதியின் அகலம் 4 மீட்டர்கள் என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அபிவிருத்தி பணிகளின் போது அதன் அகலம் 12 மீட்டர்களாக விரிவுபடுத்தப்பட்டதாக கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி பணிகளின் போது வடிகான்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற திட்டம் பல்கலைக்கழகத்தினால் முன்கூட்டியே வழங்கப்பட்டிருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் ஒரு பகுதிக்கு காப்பட்டையும் மற்றொரு பகுதிக்கு கான்கிரீட்டையும் இட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரத்திற்கு மாறாக இந்த வீதி புனரமைக்கப்பட்டமைக்கு இந்த காட்சிகள் சான்று பகர்கின்றன. அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு ஒரு வருடம் கடப்பதற்கு முன்னர் பழுதடைந்த இந்த வீதியை புனரமைப்பதற்காக நீண்ட காலமாக புனரமைக்கப்படாத வீதிகளை புனரமைக்கும் திட்டத்தின் கீழ் 115 மில்லியன் ரூபாவை மோசடியான முறையில் பயன்படுத்தி செப்பனிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டதால் இன்று இந்த வீதி இந்தளவேனும் பயன்படுத்தக்கூடிய வகையில் காணப்படுகிறது. சர்ச்சைக்குரிய பதில் பணிப்பாளர் உள்ளிட்ட பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொண்டு அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள நட்டத்தை ஈடு செய்ய வேண்டும் என மற்றும் ஒரு கணக்காய்வு அறிக்கையில் பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு பண்டாரியா வழியில் இருந்து மகிழடி தீவு வரையிலான வீதிக்கு கான்கிரீட் இடப்பட்டமை தொடர்பிலேயே இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அதிகாரி உள்ளிட்ட பொறுப்பு கூற வேண்டியவர்கள் வீதி அபிவிருத்தி பணிகளின் போது நிறுவனங்கள் சட்டத்தின் கீழ் வரும் குற்றங்களையும் செய்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் அவர்களை பதவிகளுக்கு நியமிப்பது ஏற்புடையதா? பெருந்தெருக்கள் அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.